மீன ராசி காலபுருஷனுக்கு 12. காலபுருஷனுக்கு பயப்படாத ராசி. காலபுருஷனுக்குள்ள நவகோள்களும் நம்மை ரட்சித்து நம்மை பாவித்து நம்மளை பிடிப்போட நீ எப்படி இருக்கிறாய் என்பதை சோதிக்கிறது வேலையே நவக்கோள்கள். அந்த நவகிரகங்களை கண்டிப்பாக அவங்க திருவடியை வணங்க வணங்க நமக்கு எந்த சோதனையும் வராது, எந்த வேதனையும் வராது. சாதனையை கொடுக்கும். எப்போது? உங்கள் தசாபுத்தியை வைத்து. உங்களுடைய தசாபுத்தி குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், ராஜயோகம், குருச்சண்டால யோகம், அப்புறம் என்ன கிரக மாளிகா யோகம், அப்புறம் என்ன இந்த யோகமெல்லாம் வேலை செய்யாது. எது வேலை செய்யும்? உங்கள் தசாபுத்தி. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், கர்ம பலன் எல்லாமே நல்ல முறையில் இருந்தால் தேடி வரும். இப்போ மேக்சிமம் நிறைய விழிச்சுக்கிட்டாங்க, நிறைய செய்கிறாங்க. தப்பு நிறைய நடக்குது, திருந்ததுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். தப்பு நிறைய தான் போயிட்டுருக்குது. ஆனால் கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் திருந்துறது. நிறைய தவறுகள் நடக்குது. கலியுகம் ரொம்ப கர்மமே கண்ணாக இருக்கணும். உழைச்சி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் உணர்வு ஊட்டணும் குழந்தைகளுக்கு, எல்லா நாட்டமும் கொடுக்கணும். அப்போ ஏழரை சனி மீன ராசிக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? உடனே ஏழரை நடத்துகிறா, அவன் அப்படித்தாண்டா இருப்பான். இந்த வார்த்தையை தயவு செய்து சொல்லாதீங்க. இந்த வார்த்தையை தயவு செய்து சொல்லாதீங்க. ஒரு ஜோதிடரை நல்லா கணிச்ச நல்லவங்களை போய் பாருங்கள். நல்லா உங்களுக்கு பிடிச்ச சொல்கிறவங்கள கேளுங்க. அவங்க என்ன தசை புத்தி, என்ன ராசி, அவங்க என்ன லக்கணம், என்ன பாவம் ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன அந்தரம், என்ன திரிகோணாதிபதி எங்கே இருக்காங்க, கேந்திராதிபதி எங்கே இருக்காங்க, சனீஸ்வரர் என்ன பாவகத்தில் இருக்கார், என்ன சாரத்து, எல்லாத்தையும் கணிச்சு பாருங்க. பாவம் இல்லையா? ஒரு ஜன்ன ஜாதகத்தை இப்போ கவனிக்காமல் ஏழரை நடக்குதுன்னு அவங்கள நம்ம நிர்பந்தம் பண்ணக்கூடாது. அதுவே பாவம். அவங்க கண்டிப்பாக அந்த பாவத்துக்கு இடம் கொடுக்காமல் நிச்சயமாக ஏழரை சனியில் இருக்கக்கூடியதை நீங்கள் தப்பிக்கிறதுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது. கொடுமுடி பவானி, கொடுமுடி பண்டி சோழவந்தான் போகணும், படித்துறை திருநள்ளாறு போகணும், அடுத்து வந்து உங்களுக்கு திருக்கொள்ளிக்காடு, தேனி குச்சனூர், இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் போகிறவங்களோ இல்லையோ, பிள்ளையார் திங்கக்கிழமை திங்கக்கிழமை 48 திங்கக்கிழமை 7 விளக்கு போடுங்க, 7 தேங்காய் கழுத்தில் கட்டி போடுங்க, 7 வாழைப்பழம் கட்டி போடுங்க, 7 தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க, 7 சுற்று பிரதர்சனம் சுற்று சுற்றுங்க, நல்ல வஸ்திரம் வாங்கி கொடுங்க, அருகம்புல் வாங்கி கொடுங்க. அருகம்புல் வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லை வெள்ளை இருக்கு மாலை வாங்கி போடுறீங்களோ, வேறு தேங்காயோ மாலையோ ஒன்றும் இல்லை, வன்னி இலையில் ஒரு 10 இலையை வாங்கி போட்டு பாதத்தில் வச்சு வணங்குங்க.
பிள்ளையாருக்கு வன்னி மரத்து இலையில 10 இலையை போட்டு அவருக்கு வணங்குங்க, பிள்ளையாருக்கு வணங்குங்க. நிச்சயமாக எல்லாத்துக்கும் தெய்வம், எல்லாத்துக்கும் முதல்வன், எல்லாத்தையும் நின்று நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடியவன் அந்த மூலாதாரற்று மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தரு வித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி நிச்சயமாக இந்த வரக்கூடிய சனி பயிற்சியில் வரக்கூடிய 12 ராசிக்காரங்களும் தைரியத்தோட வீரியத்தோட அவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தை தெளிவாக எடுத்துக்கொண்டு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம் ஐயா கிட்ட. உங்கள் அருகு எங்கிட்டே கேட்கணும்ல, பக்கத்தில் உங்கள் எல்லாத்துட்டையும் கேட்கலாம். கேட்டு கண்டிப்பாக விடைபெற்று கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நவகிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் 48 மண்டலகால விநாயகருடைய திருவடியை போற்றி உங்கள் கண்டிப்பாக எல்லோரும் நலமாக இருக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.